ஆரம்பிச்சாச்சு. ஸோ அவங்க எல்லாரையும் டெஃபினட்டா welcome பண்றதுக்காக welcome address ஒருத்தவங்களை கொடுக்கறதுக்காக கூப்பிட போறோம். ஒரு கைதட்டலோட let me welcome Rotarian Chairman D K Saravanan அவர்கள் ஆன் the stage.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சற்று முன் கிறிஸ்மஸ் கோலாகலமாக திரு தியாகராஜன் அவர்கள் தலைமையின் குழுவில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இப்புத்தாண்டின் மூலம் ரோட்டரி மாவட்டத்தின் த்ரீ டூ த்ரீ ஒன்னின் சிறப்பு நிகழ்ச்சி செய்வன நடைபெறுவதற்காக என்னை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள காஞ்சியின் தலைவன் பரணிதரன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த சிறப்பு கூட்டத்திற்கு வந்திருக்கும் எங்களுடைய அண்ணன் திரு எல் சம்பத் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் வேலூரின் மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். எங்கள் பிடிஜி பாண்டியன் சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். திரு பிடிஜி டிவிபி ஸ்ரீதர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் பிடிஜிஸ் ரவிக்குமார் சார் மற்றும் சிவகுமார் சார் மற்றும் நமது மாவட்டத்தின் முன்னாள் ஆளுநர், வருங்கால ஆளுநர் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த மாவட்டத்தின் செயலாளர், பொருளாளர், உதவி ஆளுநர், நிர்வாகத்தின் உதவி ஆளுநர், மாவட்ட அலுவலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்நிகழ்ச்சியின் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்காக வழங்கிய தங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கும் இந்த வருடத்தின் கதாநாயகன் த்ரீ டூ த்ரீ ஒன்னின் தலைவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இதற்கு உறுதுணையாக இருக்கும் சங்கத்தின் முன்னாள் தலைவர், சங்கத்தின் செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர், ரோட்டரி பெண்மணிகள், குழந்தைகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்து சில நிமிடங்களில் நமதின் நாவுக்கும் கண்ணிற்கும் உற்சாகத்தை கொடுக்க வந்திருக்கும் சூரஜ் குழுமத்தினரை வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியினை மெருகூட்ட கொண்டிருக்கும் ஒளி ஒளி அமைத்திருக்கும் திரு சாய் சரவணன் அவர்களையும் சரண்யா சரவணன் அவர்களையும் உணவோர் செயற்பாடு கொண்டிருக்கும் மேத்தா அவர்களையும் இந்த குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இன்று பிரசிடென்சி கிளப் மற்றும் சரவணன் குழுவினர்கள் இந்நிகழ்ச்சியின் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் பெரும் நிதியுதவி வந்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் மற்றும் இங்கு செயலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கும் சாய் சரவணன் அவர்களையும் உதவி தலைவராக பயன்பட்டிருக்கும் பிரபு அவர்களையும் பொருளாளர் செந்தில் அவர்களையும் இந்த குழுவின் சார்பாகவும் மற்றும் பெப்சி சீனிவாசன், என்னுடன் இணைந்திருக்கும் வினோத்குமார் மற்றும் எங்கள் சக யூனி மொத்த ரோட்டரி நண்பர்கள், மிட்டவுன் நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்று அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.